தேவையில்லாத மன உளைச்சலை இப்படியும் தவிர்க்கலாம். ஒரு கணவன் மனைவி இருவரும் கடற்கரை ஓரத்தில் ஒரு மாலை வேளையில் காற்று வாங்கிக் கொண்டே உலாவிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் கணவரின் தொலைபேசிக்கு ஒரு போன்கால் வருகிறது. அதை எடுத்து யார் என்று பார்த்த அந்த கணவன், என்னுடைய உயிர் நண்பன் குமார் தான் பேசுகிறான், நாங்கள் பேசுவதை நீனும் கேளேன் என்று கூறியபடியே ஸ்பீக்கரை ஆன் செய்துவிட்டு பேச ஆரம்பித்தான். குமார் பேச ஆரம்பித்தான். அரவிந்தை பற்றி உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற வேண்டும் என்று கூறினான். இதை கேட்ட அந்த கணவன் சற்று சிந்தித்துவிட்டு, நீ சொல்லக்கூடிய விஷயத்தை நான் கேட்பதற்கு முன்னால் நான் உன்னிடம் 3 கேள்விகளை கேட்பேன், அதற்கு நீ பதில் கூறு என்று கூறிவிட்டு முதல் கேள்வியை கேட்டான். நீ சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு நல்ல விஷயமா அல்லது கெட்ட விஷயமா என்று கூறு என்று கேட்டான். அது கண்டிப்பாக உனக்கு கெட்ட விஷயமாகத்தான் இருக்கும், நல்ல விஷயமில்லை என்று குமார் கூறினான். அந்த குமாரின் நண்பனாகிய கணவன் இரண்டாவது கேள்வியை கேட்டான். நீ சொல்லக்கூடிய செய்தியை நான் கேட்டு வருத்தப்படுவேனா அல்லது சந்தோஷப்படுவேனா என்று கேட்டான். நான் சொல்லக்கூடிய செய்தியை கேட்டு நீ கண்டிப்பாக வருத்தப்படுவாய் என்று குமார் கூறினான். குமாரின் நண்பன் அடுத்த கேள்வியை கேட்டான். நீ சொல்லக்கூடிய அந்த செய்தியை நீ கண்ணால் பார்த்ததா அல்லது கேள்விப்பட்டாயா என்று கேட்டான். நான் கண்ணால் பார்க்கவில்லை, ஆனால் நம்பிக்கையான ஒருவர் கூறிய செய்திதான் அது என்று குமார் கூறினான். உடனே குமாரின் நண்பன் கூறினான், நான் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கின்றேன், உன்னிடம் பிறகு பேசுகிறேன் என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்து விட்டான். இதை கேட்டுக்கொண்டிருந்த மனைவி கணவனை பார்த்து கேட்டால், ஏதோ ஒரு முக்கியமான செய்தி என்று உங்கள் நண்பர் கூறினார், அது என்னவென்று கேட்காமலேயே ஏன் ஃபோனை வைத்து விட்டீர்கள் என்று கேட்டாள். அந்த கணவன் மனைவியை பார்த்து கூறினான், கண்ணால் பார்த்து உறுதிப்படுத்தப்படாத நான் வருத்தப்படக்கூடிய ஒரு கெட்ட செய்தியை நான் எதற்காக கேட்க வேண்டும்? எனக்கு சந்தோஷம் தராத ஒரு செய்தியை நான் கேட்டு எதற்காக நான் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டும்? அதற்காகத்தான் நான் ஃபோனை வைத்து விட்டேன் என்று கூறினானாம்.